Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில்ஸை நம்ம சொல்லியிருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எப்படி இந்த முட்டை தொக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த முட்டை தொக்கு பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்கும். ரொம்பவே அருமையான இந்த முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாமா? இப்போ வந்து இந்த egg thokku எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டை மசாலா எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டி வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான முட்டை தொக்கு நமக்கு வேணுன்றதுனால இது போல நம்ம செய்யறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபிளேவருக்காக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நான் வந்து முட்டையை நல்லா வேக வச்சு நல்லா கீரல் போட்டு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். லைட்டா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டுக்கிட்டா போதுங்க. அதுக்கு நேரம் நீங்க வந்து கலரி கொடுத்துக்கிட்டீங்கன்னா முட்டை வந்து ரொம்பவே ஹார்ட் ஆயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. மிதமான தீயில வச்சு இது போல முட்டை உடையாம கலரி கொடுத்துக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான முட்டை தொக்கு நமக்கு கிடைக்கும். அதனால தான் மசாலாவும் இந்த முட்டையில நல்லாவே இறங்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வரைக்கும் இது போல நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு பெரட்டி பெரட்டி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம பெரட்டி எடுத்துக்கிட்டாலே போதும். ஆனா முட்டை உடையாம இது போல நீங்க கலரி கொடுத்துக்குங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த மீதமான எண்ணெயிலேயே வந்து இன்னொரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு இது கூட ஒரு பட்டையை வந்து ரெண்டா உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து அந்த நம்ம சேர்த்து இருக்கிற பட்டை கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 3 வெங்காயம் எடுத்து நல்லா பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம்.
எந்த அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம 10 முட்டை எடுத்து வச்சிருக்கோம். அந்த 10 முட்டைக்கான தொக்கு தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். நீங்க 5 முட்டை எடுத்துக்கிறீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. கரெக்டா இருக்கும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ணிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு திக்கான தொக்கு நமக்கு கிடைக்கணுன்றதுனால நீங்க அப்படியே கூட கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது போல செய்யும் போது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. வெறும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வெறும் மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம முட்டையை வந்து வறுத்து எடுக்கும் போது நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம முட்டையை வந்து வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். இந்த டீஸ்பூன்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி பழமும் நம்ம சேர்த்து இருக்கிற இந்த மிளகாய் தூளும் தனியா தூளும் நல்லா அந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து நான் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்ப தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு குழம்பு வந்து திக்கா வேணுமா இல்லை வந்து தொக்கா வேணுமான்னு பார்த்துட்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொஞ்சம் நான் திக்கா தான் செய்ய போறேன். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா மசாலாவும் பச்சை வாடை போயிட்டு வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து கொதிக்க வைக்கலாங்க. இது நல்லா வந்து கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டு விட்டுடலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்மளுடைய முட்டை தொக்கு வந்து நல்லாவே வந்து ஒரு திக்னஸான ஒரு இதுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து நீங்க முட்டையை சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எதுக்காக லாஸ்டா நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா அதனுடைய ஃபிளேவர் வந்து முழுமையா நமக்கு கிடைக்கும். அதனால தான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் 2 வந்து அப்படியே போட்டுடலாங்க. ஃபிளேவருக்காக தான் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க முட்டையை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். முட்டையை சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மூடி போட்டு விட்டுடலாங்க. பாருங்க, முட்டையெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த முட்டையில எல்லா மசாலாலாம் இறங்குற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே சூப்பரான முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கும்போதே பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குன்ட்டு. இதை பாத்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த திக்னஸும் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குன்ட்டு. இந்த முட்டை தொக்கு ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.